தாயே வீரமல்லம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அதுவுமா கடையில் நல்ல வியாபாரம் ஆகணும்மா. உன்னைய நம்பித்தேன் காதுல பூ வச்சுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு கடைக்கு வர்ற எவனும் என் காதுல பூ வச்சிருக்க கூடாது.
வணக்கங்க.
வாங்க வாங்க வாங்க, இப்படி உட்காருங்க. சோழா கலர் ஒண்ணு பாசமலர் மின்னல் அடிக்கிற சோப்பு ஒளி விளக்கு.
இதெல்லாம் எதுக்கு எடுத்து போடுறீங்க?
விளையாடாதீங்க.
விளையாட வரலைங்க, இந்த அட்ரஸ் கேட்க வந்தேன்.
அப்புறம் ஏன்டா கலரை குடிச்ச?
வெளியில ஒரே வெயில், தாகமா இருந்துச்சு குடிச்சேன்.
எந்திரியா எந்திரியா ஓடுறான்.
என்னங்க?
போங்க அந்த பக்கம்.
என்னையா?
வாங்க, நீங்க வாங்க வாங்க உட்காருங்க. துணி வாங்கத்தானே வந்தீங்க,
பின்ன என்ன தூங்கவா வந்திருக்கோம்?
கோத்துக்கிறாதீங்க. பாசமலர்
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது. எங்க ஊர்ல திருவிழா வருது,
திருவிழா என்ன வரத்தான் செய்யும்,
வேட்டியெல்லாம் கிழிஞ்சு போச்சு.
வேட்டி என்ன கிளியத்தான் செய்யும்.
கிழியாத வேட்டியா ரெண்டு கொடுங்க.
இந்தா கிளியாத வேட்டி ரெண்டு, பதினஞ்சு பதினஞ்சு முப்பது.
எவ்வளவு? இந்தாங்க.
ஆமா, திருவிழான்னு சொன்னீங்களே, உங்க ஊர்ல யாராவது துணிமணி எடுக்கணும்னா இங்க அனுப்பிச்சு வைங்க.
அங்க இருந்து யாரும் இங்க வரமாட்டாங்க. நீங்க அங்க வந்தா அமோகமா வியாபாரம் நடக்கும்.
ஆமா, எந்த ஊருன்னு சொன்னீங்க?
அம்மா வட்டி.
செம்பு செம்பு செம்பு.
என்ன என்ன செம்புக்கு என்ன வச்சிருக்க?
அம்மா வீட்டில் திருவிழாவா? உன் மகனை வியாபாரத்துக்கு போக சொல்லு.
அவன் தினம் வெயில்ல போனா உன்ன மாதிரி கருத்து போயிடுவான்.
பெரிய வெள்ளைக்கார பரபர.
உன்னை கட்டுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு தெரியுமில்ல? உன்னை என்னைக்கு தொட்டனோ அன்னையில இருந்து இப்படி ஆயிட்டேன்.
அவன் உருப்படாம போனது காரணம் நீதான். சரி சரி, அவன் போவானா போக மாட்டானா?
போக மாட்டான்.
சரி போக வேணாம்.
சரி போவான்.
சரி வா போய் அவனை எழுப்பலாம்.
ம்,
எழுப்பு.
நீதான் எழுப்ப.
ஏய், உங்க பெரிய தொல்லையா போச்சு. தூங்க விடாம காலத்தை பன்னெண்டு மணிக்கு எழுப்பிட்டு என்ன?
ஐயா, அம்மா பட்டியல திருவிழாவா, துணிமணி எல்லாம் கொண்டு போய் வித்துட்டு வந்துரு ராசா.
மகனே, சேலத்து மணியெல்லாம் விற்கும் போது பழைய படிக்காத வேத பாசமலர்னு சொல்லி விற்கணும். அடுக்கு மொழி பேசி வித்துட்டு வா.
உன் வாயில புதுசே வராதே ராசா. முதல் மரியாதை மண்வாசனேன்னு ராகம் போட்டு பாடி வித்துட்டு வந்துரு.
அடுக்கு மொழி ராகம் விலகு விலகு.
அண்ணே நில்லு நில்லு நில்லுங்க. என்கிட்ட வேஸ்ட் துணிலாம் இருக்கு, விலை பத்து ரூபா தான். வேணுமா?
என்ன கிண்டலா? ஒரு ரூபா இருந்தா ஒன்பது ரூபா நான் வாங்குவேன் தெரியும்ல?
அப்ப பத்து ரூபா இருந்தா தொண்ணூறு கோமடம் வாங்குவேன்.
அந்த வசதியெல்லாம் எனக்கு இல்ல. பின்னால எங்க முதலாளி வராரு, அவர் வேணா கேட்டுப்பார்.
இவர்களுக்கு ஒரு முதலாளி வேறையா? அண்ணே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. நான் ஜவுளி விற்க வந்திருக்கேன், வேட்டி ஏதாவது வேணுமா?
வேட்டியா? அது நான் பொண்ணு பார்க்க போறப்ப கட்டினது. அதுக்கப்புறம் அதுக்கு வேலையே இல்லாம போச்சு.
அவனுக்கு பொண்ணு பாப்பீங்கல்ல, வாங்கிக்கிறது.
எனக்கு பொண்ணு பார்த்துட்டு தான் வர்றான்.
அது சரி, அம்மா படிக்கு இப்படிதானே போகணும்?
இப்படியும் போகலாம், இறங்கி உருட்டிட்டும் போகலாம்.
ஏண்டி சின்னத்தாயி, ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் இரு, தண்ணி குடிச்சிட்டு போலாம்.
எனக்கும் அப்படித்தான் இருக்கு.
ம், புழுக்கட்டை எங்க இறக்கி வைக்கிறது? ஆ, சைக்கிள் மேல இறக்கி வைப்போம்.
சைக்கிள்காரன் வந்தான்னா வெய்ய போறேன்.
அதுக்குள்ள வந்துடலாம் வாடி.
யார் அது துணி மூட்டை மேல புழுக்கட்டை வச்சது?
அந்த ஆள் வந்துட்டாண்டி. ஐயோ, அந்த ஆள் வைவானே, இப்ப என்னடி பண்றது?
நான் தான் முதல்லயே சொன்னேன்ல.
ஐயோ, நீ வேற வாய வச்சுட்டு சுமாரு. வா வா.
என் கழுதைங்களா, புழுக்கட்டை யார துணி மேல வச்சது?
நான் இல்ல.
நீயா? அறிவு இருக்கா உனக்கு? உடைக்கு நான் தைரியம் வந்து நீங்க வைப்ப.
எடுத்துட்டு போக சொன்னா எடுத்துட்டு போற, அதுக்கு எதுக்கு வெங்காயக்காரன கோவம் வர மாதிரி வருது?
ஆளுகளையும் மண்டைகளையும் பாரு.
ஆளுக்கு என்னவா?
அடச்சி தூக்கு.
கொஞ்சம் தூக்கி விடு.
ஆஹா, நான் வியாபாரத்துக்கு வைப்பேன் துணி கட்டு, நீ அது மேல வைப்ப புல்லு கட்டு, எடுக்க சொன்னா எடுத்து விட்டு எவன் கூட போய் மல்லு கட்டு.
அடப்பாவி, எங்க ஊருக்கு தானே போற? உன்னை அங்க வந்து கவனிச்சுக்கிறேன். ஏண்டி சின்னத்தாயி, இங்க வாடி. எப்படி தள்ளி விட்டு போறான் பாரு, எடுபட்ட பையன்.
முருகா சண்முகா ஞான பண்டிதா, ரெண்டு கொண்டாட்டிக்காரா எப்படா சமாளிக்கிற? நீ எப்படி சமாளிச்சா எனக்கு என்ன? தம்பி, பட்டு வேட்டி பட்டு சட்டை இருக்கா?
இல்லைங்க, உங்களுக்கு வேணா நாளைக்கு கொண்டு வருவா.
நான் பட்டு தான் கட்டுறது, உங்களுக்கு வேற வெயில் சிரமம். தம்பி, இருக்கிறதுல நல்ல வேஷ்டியா ரெண்டு வேஷ்டியும் ரெண்டு சட்டைக்கு துணியும் எடுங்க. நல்லா நல்லா.
எப்பா
ஏடா உனக்கு இருக்கிற டவுசர் சட்டை பத்தாது?
இத பாரு, வாங்கி தரலன்னா எல்லாத்தையும் சொல்லிடுவேன்.
ஆமா, அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு சட்டையும்.
இந்த ஊர்லயே ஒழுங்கா வியாபாரம் வாங்குறது நீங்க ஒருத்தர் தாங்க. உங்களை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எல்லாம் நம்மள மாதிரி இருப்பாங்களா? அஞ்சு வரலும் ஒரே மாதிரியா இருக்கு.
என்னங்க
என்னத்த நொன்னாங்க? சரி சரி, அவளுக்கு ஒரு மூணு புடவை எடுத்து வைங்க. சவுக்கு துணி வேணுமாப்ல?
அது இல்லாம எப்படிங்க?
மூணு ஜாக்கெட் துணி எடுத்து வைங்க. கொண்டாங்க கொண்டாங்க.
இருமறது கேக்குது. எங்க ஆத்தா அவளுக்கு ஒரு நூல் சேலை எடுத்து வைங்க.
தாயை மதிச்சு சேலை வாங்கி தர்றீங்களே, உங்க மனசுக்கு நல்லா இருப்பீங்க.
உங்களுக்கு தெரியுது, மத்தவங்களுக்கு தெரியலையே. தம்பி, கணக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்க.
தம்பி சரியா கணக்கு பாத்துக்கப்பா, வியாபாரத்துல ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆ, நான் நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நீ நஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்றான். ஏன்னா அவன் மனசு ரொம்ப பெருசு.
அவங்கள பார்க்கும் போதே தெரியுது.
போகல போகல,
மொத்தம் முன்னூத்தி எழுபது ரூபா ஆகுது. உங்க நல்ல குணத்துக்காக இருபது ரூபா குறைச்சிட்டேன். முன்னூத்தி ஐம்பதா கொடுங்க.
அது எதுக்குப்பா குறைச்ச? உனக்கு கிடைக்கிறது அவ்வளவுதானே கிடைக்கும்.
பரவாயில்லைங்க, உங்களை மாதிரி நாலு பேர் இருந்தா போதும், என் பொழப்பு தானா ஓடிடுது.
எவ்வளவு கணக்கெல்லாம் சரியா பார்த்துச்சா முன்ன பின்ன ஆயிட போகுது.
முன்னூத்தி ஐம்பது ரூபா.
சீட்டி இருக்கா? என்ன அப்படி பாக்குற? அறுவடை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல மூட்டையெல்லாம் வீட்டுக்கு வந்துடும். அப்புறம் கணக்கை பைசா பண்ணிடலாம்.
என்னடா சோறா திங்கிற?
வேற எப்படி தெரியுது?
மோர் ஊத்துமா? ஓத்து ஓத்து, நல்லா தின்றா, அதுல ஒண்ணும் குறை வச்சிடாத. என்ன அது வேற வம்பா போயிட போகுது.
அப்பனா ரெண்டு முட்டை எடுத்து வை.
கொண்டு போன மூட்டை அப்படியே இருக்கு. இவனுக்கு முட்டை கேக்குதா? முட்டை
ஏன் அரக்கு இருக்கு உள்ள வேகாத வெயில அரைஞ்சிட்டு வந்திருக்கான். அவனை ஏன் இப்படி கரிச்சு கொட்டுற?
அடையார ஒருத்தி, நான் என்ன திங்க வேணாம் நான் சொன்னேன்? மக்களையா வாங்கி திங்கிற வாய்க்கு வகையா பேசி வியாபாரம் பண்ண தெரிய வேணாம். எங்க இது வரைக்கும் துணியை வித்தேன்னு ஒத்த ரூபா எனக்கு கொடுத்தா நான் கேளு.
எங்க கொடுக்கறது? அங்க அவன் கோமரத்தை கட்டிட்டு அலையறான்.
சரி, ஆம்பளை விடு. அந்த ஊருக்குள்ள என்ன பொம்பளைகளே இல்லையா?
பொம்பளைகள் அவளுக்கு.
ஏய், பொம்பளை கிட்ட பேசணும்னா ஒரு நெளிவு சுழிவு இருக்கணும்.
உங்க நெளிவு சுழிவை கொஞ்சம் சொல்லுங்க, நானும் கேட்டுக்கிறேன்.
உங்க ஆத்தா கிட்ட நான் என்ன நெளி நெளிஞ்சிருக்கேன் தெரியுமா? தெரியாதனமா இவங்க அப்பனை கடனை கொடுத்து விட்டேன். வாங்கின கடனை கழிக்கிறதுக்கு பதிலா இவளை என் தலையில கட்டி விட்டேன் இவங்க அப்பன். அதனால கடனை கொடு, ஆனா என்ன மாதிரி அவகிட்டயே மாட்டிக்கிறாரு.
அவன் என்ன உன்ன மாதிரி கிறுக்கு பயலா? ஏன் மகன், அவனுக்கு கடன் கொடுக்கவும் தெரியும் வாங்கவும் தெரியும்.
ஜவுளி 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 ஜவுளி.
ஏ ஜவுளி, மூட்டை இறக்கி வையே. என்னென்ன இருக்கு?
சின்னாளப்பட்டி சேலை, ஜக்கம்பட்டி ஜாக்கெட்டு, பட்டுக்கோட்டை பாவாடை இருக்கு.
அது இருக்கட்டும், ஆம்பளைங்களுக்கு என்ன இருக்குன்னு கேட்டேன்.
நாலு முழம் எட்டு முழம் வேட்டி இருக்கு, சகலவிதமான சட்ட துணி இருக்கு, ஆண்டி வெட்டி அன்றாயிரம் இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்?
என் ராசாவுக்கு வேட்டி கொடுங்க.
இந்தாமா, அருமையான வேட்டி.
எவ்வளவு?
இருபது ரூபா தான்.
இருபது ரூபாவா? என்கிட்ட பதினெட்டு ரூபா தானே இருக்கு. நாளைக்கு ரெண்டு ரூபா தாரேன்.
பேர் என்னம்மா?
ராமாயி.
ராமாயா. அடாடா, புருஷன் பேர் கேட்க மறந்துட்டேனே.
அவ புருஷன் பேரு பெருமாடு.
அவ என்ன வாங்கிட்டு போறா?
வேட்டி.
என்ன விலைக்கு?
இருபது ரூபாய்க்கு.
வேட்டி வாங்கிட்டு போறாளா? வெறும் சிரிக்கி.
என் சிங்கத்துக்கு ஜிப்பா தைக்க முப்பது ரூபா தண்ணி சட்டை கொடுங்க.
இது ஜோரா இருக்கும்.
வெட்டுங்க. இந்த இருபத்தஞ்சு ரூபா சொச்சத்தை நாளைக்கு தரேன்.
பேர் என்னம்மா?
கண்ணம்மா.
புருஷன் பேரு?
ஆ, அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் புருஷன் பேர் சொல்ல மாட்டேன்.
கவலைப்படாத, நான் சொல்றேன். இது பெருமாளோட ரெண்டாவது சம்சாரம்.
அவளுங்க ரெண்டு பேரும் என்ன வாங்கிட்டு போறாளுங்க?
ஒரு ஆள் வேட்டியும் ஒரு ஆள் சட்டை துணியும்.
என்ன வேலைக்கு?
வேட்டி இருபது ரூபா, சட்டை முப்பது ரூபா. கலை அதுலயும் பாதி கடை.
அவளுங்க கிடக்குறாளுங்க பொச கட்ட சிரிக்கீங்க. எனக்கு கடன் எல்லாம் வேண்டாம். ஏன் துறைக்கு என்ன இல்லைன்னு எனக்கு தான் தெரியும். ரெண்டு அண்டர்வேர் கொடுங்க.
ஆண்டிப்பட்டி அண்டாயிரம் கொடுக்கட்டுமா?
ஏன் அல்லி நகர் அண்டர்வேர் கொடுக்க மாட்டீங்களோ?
அள்ளி நேரம் அன்றாயிரம் விலை ஜாஸ்தி, ரெண்டு அன்றாயிரம் நாற்பது ரூபா. எப்படி
கொடுங்க. ராயிரு கிழிஞ்சது, அப்புறம் பேசிக்கிறேன்.
இவ யார் அவ இவ்வளவு கட்ட நேட்ட பேசுறா?
இது பெருமாளோட மூணாவது சம்சாரம்ப்பா.
யாருப்பா அந்த பெருமாள்?
அந்த பெருமாள் நான் தான். டேய், கொஞ்ச நேரம் தூங்க விட மாட்டீங்களே.
யோ கேளுவையா.
இது ஓஞ்சலையா? அப்புறம் பசி எரிஞ்சு பால் கொடுக்கறது நீ ஒருத்தி தான். உன்னை ஆயுசு பூரா மறக்க மாட்டேன். என்ன பாக்குற? கவலைப்படாத, இன்னைக்கு பருத்தி கொட்டை புண்ணாக்கு சேர்த்து போட்டுறேன். என்னைக்கு உன் பாலை குடிக்கணும் அன்னையில இருந்து நானும் உன்ன மாதிரி கருப்பாயிட்டேன்.
ஏண்டா பெருமாளே,
இங்க பாரு, இது யார்ட்டையாவது சொன்னா உனக்கு கொண்டு கொண்டு முக்கியமா பண்ணையார் பொண்டாட்டி சரி கூடாது. வாயாடி வாய் கிளிய முடிய பேசுவா. என்ன அழகு, என்ன வாங்கிட்டு போற?
புது துணி வாங்கிட்டு போற.
இங்க காட்டு.
இந்தா.
புது துணி வாங்கிட்டு போறியா? இரு இரு, அங்க போய் வேட்டு வைக்கிறேன். அம்மா பாலு.
என்னடா இம்பிட்ட நேரம்?
இந்தாங்க, நான் வர்றேன்.
டேய் ஏண்டா என்ன உரல தெரிஞ்சு உழக்கான கதையா வர வர பால் குறைஞ்சுக்கிட்டே வருது?
என்னது பால் குறையுதா? ஏன் பேச மாட்டீங்க? உங்களுக்கு என்ன சட்டி நிறைய சோறு இருக்கு, வயிறார போட்டு திங்கிறீங்க. அங்க மாட்டுக்கு வயிறு நிறைஞ்சாவில்ல பால் செம்பு நிறைய.
சுத்த விவரம் கட்டவனா இருக்கிறியே, இருக்கிற புல்ல எடுத்து போடுறதுக்கு என்னடா?
புல்லா? இங்க வாங்க. தொழுவத்துல தொட்டு கூட ஒரு புல்லு இல்லாம தொடச்சு கிடக்கு. அவ என்ன புல்லா போடுறா? புது ஜாயிண்ட்ல போட்டு அலையிறா.
அப்படியா? விலகு.
அம்மா இந்த வேகத்துல போறாங்க, இருந்தா நம்மளையும் ரொட்டி வச்சிருவா. செல்லம்மா செல்லம்மா.
என்ன ஐயா என்ன?
அப்ப நான் வேலைக்கு போயிட்டு வரட்டுமா?
பெரிய கலெக்டர் உத்தியோகம்.
ஏண்டி என்னாச்சு?
என்ன ஆச்சா? ஏயா கல்யாணமா இத்தனை வருஷம் ஆச்சு, ஒரு நல்ல சேலை எடுத்து கொடுத்திருப்பியா? அத விடு, ஒரு சினிமாவுக்காவது என்ன கூட்டிட்டு போயிருப்பா.
அடியே, அது அதுக்கு நேர காலம் வரணும்படி. வர்ற தை மாசத்துல இருந்து எனக்கு சுக்கரதசை அடிக்கணும் சோசியாரம் சொன்னா கொட்டை கொட்டுன்னு கொட்ட போகுது.
என்ன தேடா?
இல்ல பாம்பு பணமுடி.
அட போயா, வருஷம் பூரா இதேதான் சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த பார், இன்னைக்கு நீ என்ன செய்த எது செய்த எனக்கு தெரியாது. ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே. போயா.
ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்னமோ நடக்குது.
இன்னைக்கு ஐம்பது ரூபா கொண்டு வந்தா தான் எல்லாமே.
என்ன சாமி, ஆடு விலைக்கு வாங்கிட்டு போறது போல இருக்கு.
ஆமா ஆமா.
என்ன வேலை?
என்ன வேலை போகும்னு நீயே பார்த்து சொல்ல.
என்ன ஒரு நூறு நூத்தி நாற்பது ரூபா கொடுக்கலாம்.
அப்படியா?
என் வம்சத்துலயும் ஒரு ஆடு வாங்கி வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், ஒன்னும் முடியலைங்க சாமி.
இந்தா வச்சுக்க.
என்கிட்ட நூத்தி நாற்பது ரூபா இல்லையே சாமி.
அட பைத்தியக்காரா, நான் பணத்துக்காகவா இதை குடுக்கறேன்? ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் நஞ்ச பழக்கமா? இந்தா வச்சுக்க.
என்கிட்ட ஐம்பது ரூபா தான் சாமி இருக்கு.
மறுபடியும் பணத்தை பத்தி பேசுறியே, ஒப்பனுக்கும் எனக்கும் கொஞ்ச நாள் பழக்கமா? இருக்கிறத எடுப்பா, எடு. ஆ இந்தா சாப்பிடு.
நல்லா இருக்கும், தங்கமான மனுஷன்.
டே வீராசாமி, பின்னாடி போலீஸ் ஜீப் வருது, அதுக்கெல்லாம் உரிச்சு தின்று.
சாமி
தாயம்மா, வீட்டுல யாரும் இல்லையா?
ஆ, யாரும் இல்ல. என்ன விஷயம்?
இந்த மாமனுக்கு என்னைக்காவது உன் கையால சோறு போட்டிருக்கியா?
ஏன் ரொம்ப பசிக்குதா?
பசிக்க போய்த்தானே இங்க வந்திருக்கேன்.
சரி வா.
சரி, பருப்பு சாம்பாரா?
ஆமா, உனக்கு தான் மூணு பொண்டாட்டி இருக்குதே, ஏன் இப்படி சோத்து கலையிற?
இந்த நேரத்துல அவளுகளை பத்தி பேசாத. அவளுகெல்லாம் உன் கால் தூசிக்கு போற மாட்டாளுக.
ஏய் கையடியா.
சரி, குழம்பு ஊத்து. மூக்க பாரு, மைசூர் கம்பெனி கேக்கு மாதிரி.
தாயம்மா,
யாரு உங்க வீட்டுக்கு விருந்தாடி வந்திருக்காங்களா?
ஏண்டி தாயம்மா,
உன் பொண்டாட்டி குரல் மாதிரி கேக்குதியா? எந்திரியா எந்திரியா, போய் பாத்ரூம்ல போய் ஒளிஞ்சிக்கியா.
என் முன்னாடியா? ஐயோ, நான் எங்க போய் ஒளியறது?
போயா.
சரி சரி, பாத்ரூம் நாரு என்ன பண்றது?
ஏண்டி கூப்பிட கூப்பிட காது கேட்காம அப்படி என்னத்த பண்ணிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேன்க்கா.
கொஞ்சம் குழம்பு வைப்பேன். இந்த பார், இப்ப வந்துடுறேன்.
ஏக்கா ஏக்கா, ஒண்ணும் இல்ல.
ஏண்டி? அடி எனக்கு தான், நீ எப்படி அவசரப்படுற?
ஐயோ,
ஐயோ ஐயோ ஐயோ,
போயா போயா போயாங்கிற.
ஏங்க டாக்டர், நீங்க பெரிய உத்தியோகம் பாக்குறவங்க, உங்களுக்கே சாப்பாட்டுக்கு கேரியர் நாளையில இருந்து ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். இந்த கடாப்பைய ஏற்கனவே மூணு கேரியர் வச்சிருக்காங்க, பத்தாவதுக்கு புதுசா நாலாவது ஒரு கேரியர் ஏற்பாடு பண்ணிருக்கான்.
என்ன அது?
ஐயா, மூணு கேரியில் ருசியா இருந்தா நான் நாலாவது கேரியில் தேடி இருப்பேனா?
நல்லா தான் சொல்றான்.
ஆமா, சாப்பிட்டாதானே ருசிய பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு.
சும்மா இவன் பேர்ல குத்தம் சொல்லாதீங்கம்மா. ஒழுங்கா ஒரு கேரி இருந்ததுன்னா அவன் ருசி கிசின்னு பார்க்காம பசிக்கு சாப்பிட்டு பேசாம இருப்பான். இப்படி பல கேரி இருந்ததுன்னா ருசிக்காக அவன் மனசு அலபாயந்தான். அதுல ஒண்ணும் தப்பே இல்லை. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, இவன் எப்படி உங்க கழுத்துல தாலி கட்டினானோ அதே மாதிரி நீங்க மூணு பேரா சேர்ந்து இவன் கழுத்துல ஒரு தாலி கட்டு.
டாக்டர் ஐயா,
நீ அப்பதான் ஏன் சரிப்பட்டு வருவ. இந்தாம்மா நாலாவது கேரியர். இந்த மூணுலயும் என்ன குழப்பம் பார்த்தல, நீ எப்படி சமாளிக்க போற?
இதெல்லாம் எனக்கு சர்வ சாதாரணங்க.
இதுல ஒண்ணும் தப்பா தெரியலங்களே. ஐயா, டாக்டர் காணா, டாக்டர் காணா.
அடிச்சே கொண்டு விடுவான். இந்த பிள்ளைகளா, இவனை இழுத்துக்கிட்டு போய் டாக்டர் சொன்ன மாதிரி இவன் கழுத்துல தாலியை கட்டுங்க. இழுத்துட்டு போங்க.
ஐயோ,
உன் கழுத்துல தாலியை கட்டிட்டு தான் மறு வேலை.
ஏறா தூக்கம் போச்சு, சேலையும் ரவுக்கையும் பாயாச்சு. லட்சுமி, உன் புருஷன் ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆச்சு.
என்ன?
அவன் ரெண்டு நாள் லேட்டாலும் உனக்கு ஒரு மாதிரியா இருக்கும். தனியா படுக்கிற?
போங்கண்ணே.
வருஷம் பூரா மாமா மாமான்னு சொன்னவ தாலிய பார்த்தது அண்ணேன்னு சொல்லிட்டாளே.
ஏன் அழுவுற? அது எதுக்கு அழுவுதுன்னு எனக்கு தான் தெரியும். கொஞ்சம் அப்படி இருங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசிட்டு வரேன். டா ஏந்திரி நடா.
வா. இதெல்லாம் ஒரு காலத்துல எங்க தாத்தா விட்டு நிலம், இப்ப ஊரா விட்டு நிலம்.
ஏண்டா பெருமாளே, எங்கடா போற?
எங்க ஆத்தா வீட்டுக்கு போறான்.
என் ஊர்ல திருவிழா, என்ன வம்படியா பிடிச்சு கூட்டிட்டு போறா.
ஆனா அருவு கட்டவன, இன்னைக்கு வடக்க சூளமாச்ச கூட்டிக்கிட்டு போலாமா? இப்படியே வீட்டுக்கு போ, நாளைக்கு போய்க்கிறலாம்.
ஆமா, இவர் ஒருத்தர் வடக்கு சோளம் கிழக்கு சோளம் பூரா அந்த காலத்திலேயே இருங்க.
பின்னால அனுபவிப்ப நான் சொன்னதை, எப்படியோ போயிட்டு போ.
ஆமா, பின்னாடி நீ என்ன வச்சுக்க. ஏண்டி என்னடி உங்க ஊர்ல வெறும் காடா இருக்கு?
எங்க ஊருக்கு போறதுக்கு இதான் குறுக்கு வழி. ஆமா, சூலம் சூலம் சொல்றாங்களா, அப்படின்னா என்ன?
சூளம் இல்ல சுண்ணாம்பு இல்ல, பேசாம வாடி. யாரையா நீ?
ஆமா, சொல்ல கருப்பேன் இருக்கலாம் கலத்து ஒரே குத்து குத்து.
குடுக்காட்ட என்ன பண்ணுவ? ஐயோ
என்னங்க, அப்பவே அந்த பெரியவர் சொன்னார் வடக்கு சூலம் போகாதன்னு, கேட்டீங்களா?
கலட்டு கலட்டு கலட்டி குடுறி மாட்டு.
என்னங்க எல்லாம் போது இந்தாங்க.
ஐயா, இது தெக்க சொல்லமா வடக்கு சொல்லமா?
இதுதான் திரிசூலம்.
ஏயா, உனக்கு தான் இங்க ரெண்டு நாள் முடிஞ்சு போச்சுல, இன்னைக்கு அவ வீட்டுல தானே சாப்பாடு, அதை விட்டுட்டு இங்கே வந்த?
உன் கைப்பட்டாலே தனி ருசி கண்ணே, அந்த ருசிக்காகத்தான் ஓடோடி வருகிறேன் கண்ணே.
அத்தான்
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே, உன்னை கண்டு இன்பமா.
என்னை கண்டு
பாடுவியா? பாடுவ. ஐயா, இவதான் உன் கண்ணுக்கு பொண்டாட்டி தெரியுதா? உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஏன் வீட்டுக்கு வராம இங்க உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கிய?
நான் கொஞ்சம் கிட்ட இருந்தேன்.
அடச்சே, அடுப்பு பார்த்து வச்சு ரெண்டு நாள் ஆகுது. நான் அரிசி பருப்பு இல்லாம அல்லாடிட்டு இருக்கேன். உனக்கு இங்க உல்லாசம் கேக்குதா?
வாடி என் சக்களத்தி, என் புருஷன்கிட்ட நான் எப்படி இருப்பேன்? நீ என்ன அடி கேக்குறது?
புருஷன் உனக்கு மட்டும் சொந்தம் இல்ல, மூணு பேருக்கு பங்கு இருக்கு.
வெட்டி எடுத்துங்கடி.
பேசாம இருங்க, அவர் என் வீட்டுல இருக்கிற வரைக்கும் எனக்கு தாண்டி சொந்தம்.
இவ முறை முடிஞ்சு போச்சு, வா. எப்படி
அத்தான் அத்தான் போகிறீர்களா?
கண்ணே, கலங்காது கண்ணே. அரிசி வாங்கி கொடுத்து விட்டு அடுத்த நிமிடமே ஓடோடி வருகிறேன்.
சீக்கிரம் வாருங்கள் மண்ணா.
பெரிய ராஜ பரம்பரை புடியா? வா.
கடன் கேட்டா இல்லன்னு சொல்லுவானா? என்ன வார்த்தை கேக்குறான்? யார பார்த்து கேட்டான்? நீ விடப்பா அவனை, அவனை ஒரு அடி அடிக்க விட மாட்டேன். என்னடா சொன்ன? ஏய், யார பார்த்து அவன் கேட்டா நீ? ஏய், நீ விடு, நீ உன்னை அடிக்க விட மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான்? உன்னை வந்து பேசிக்கிறேன்டா. ஏய்
யார் அவன் கடைக்கு முன்னாடி தகராறு பண்றது? கேட்கறதுக்கு ஆள் நினைச்சானா? இரு, அடிச்சிட்டு வந்துடுறேன்.
அண்ணே வேண்டாண்ணே.
அட சும்மா இருப்பா, ரெண்டு கிலோ அரிசி போடு. அவன் மனசுல என்னதான் நினைச்சு பேசுறான்? நீ அரைப்படி பருப்பு போடு, இன்னும் ரெண்டு தேங்காய் எடுத்து போய் அவன் மண்டையை உடைச்சிட்டு வந்துடுறேன்.
உன்னை தொட்டா அவனை வெட்டிடுவேன்னு அவனுக்கு தெரியாது.
சரி விடுங்க அண்ணே.
அது இல்லப்பா, உன்னை அடிக்க நான் சம்மதிப்பேனா? ஒரு கலர் கொடு. இல்ல உன்னை என்ன இழிச்சவே நினைச்சுக்கிட்டாங்களா? கொண்டா.
பெருமாள்.
வீட்டுல போய் வெட்டார எடுத்து வந்துடுறேன்.